வணக்கம் மேசராசி அன்பு நேயர்களே, மேசராசிக்காரர்களே, இனி வரும் 100 நாட்களில் உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. மிகப்பெரிய அதிர்ஷ்டம் எழுந்து நிற்கிறது. ராஜயோகம் திறக்கிறது. உங்கள் பெயர் வெற்றி என்ற புத்தகத்தில் பொன்னால் எழுதப் போகிறது. அடுத்த 3 மாதங்களில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். நீங்கள் வாழப்போவது ராஜ வாழ்க்கைதான். அதாவது மேசராசிக்காரர்கள் பிறப்பிலேயே தீயின் சக்தி கொண்டவர்கள். அவர்களுடைய எண்ணம் நான் முடிவெடுத்தேன் என்றால் உலகமே கை கொடுக்க வேண்டும் என்பதுதான். எந்த விஷயத்திலும் முதலில் கால் எடுத்து வைக்கும் முன் முயற்சி இவர்களிடமே சிங்கப்பெருமை போல நடக்கும். அவர்களின் முகத்தில் ஒரு தனிப்பட்ட காந்தம் இருக்கும். ஒருவர் பார்த்தாலே அவர்கள் தலைமையாற்றுபவர் என்பதை கண்டுகொள்ளலாம். சனி, குரு, செவ்வாய் ஆகிய 3 கிரகங்களும் இப்போது மேசராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் சொலிக்கும் மூன்றடி வெளிச்சம் போல சேர்கின்றன. சனியின் நிலை முந்தைய கடினங்களை அழித்து புதிய வாய்ப்புகளை தருகிறது. குரு அவர்களுக்கு பணவரவு, பெயர், புகழ், மேன்மை ஆகியவற்றை வழங்குகின்றார். செவ்வாய் இவர்களின் இயல்பான கிரகம் என்பதால் தடைகள் இருந்தாலும் வெற்றி என்னுடைய உரிமை என்ற மனப்பக்குவம் உருவாகும். அதே போலதான் 2025 2027 இடையே ராஜயோகங்கள் வெடிக்கப் போகும் ஆண்டுகள். பல ஆண்டுகளாக காத்திருந்த நிலம், வீடு, வாகனம், உயர்ந்த பதவி, துறைமாற்றம் அனைத்தும் இவர்களிடம் வரப்போகின்றன. சிலர் வெளிநாட்டு வாய்ப்புகள் மூலம் செல்வாக்கு பெறுவார்கள். மேச ராசிக்காரனின் வாழ்க்கை முழுமையாக ஒரு புதிய திசையில் திரும்பும். சிலருக்கு சொந்தமாக நிறுவனங்களை தொடங்கும் வாய்ப்பும் இருக்கும். பணம் குறைந்திருந்த காலங்கள் முடிவெடுத்து விட்டன. தற்போது மேசராசிக்காரர்கள் பணம் வந்து குவியும் ஆற்றல் கொண்டிருக்கிறார்கள். குறுகிய முதலீட்டில் பெரிய லாபம் பெறும் நிகழ்வுகள் நடக்கும். வணிகம் செய்தால் புதிய கிளைகள் திறக்கும் நிலை வரும். சிலருக்கு கார் வாங்கும் யோகம், சிலருக்கு நிலம் வாங்கும் யோகம் இரண்டுமே சேரும் வகையில் அதிர்ஷ்டம் இணைகிறது. அதே போலதான் குடும்பத்தில் மகிழ்ச்சி மீண்டும் மலர்கிறது. முன்பிருந்த மனக்கசப்புகள் நீங்கும். சிலருக்கு திருமண யோகம் உறுதியாகும். சிலருக்கு புதிதாக குழந்தை வரம் கிடைக்கும். பெற்றோரின் ஆசிர்வாதம் மிகுந்த பலன்களை தரும். வீட்டில் அமைதி நிலவும். நீண்ட மாதங்களாக தீராத குடும்ப சிக்கல்கள் திடீரென தீரும். வேலைக்கு சென்றால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவை கையில்தான். பலருக்கு துறைமாற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். வணிகத்தில் இருப்பவர்கள் புதிய ஒப்பந்தங்கள் பெறுவார்கள். ஒரே ஆண்டுக்குள் நிதி, நம்பிக்கை, நல்ல பெயர் ஆகிய மூன்றையும் சேர்த்து கொள்ள முடியும். உங்களுடைய பேச்சின் வலிமை வெற்றி அளிக்கும். அதே போலதான் மேசம் ராசிக்காரர்கள் வழிபாடு செய்தால் தெய்வம் உடனே அருள் புரிவார்கள். செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்கு வழிபாடு செய்தால் வெற்றி தடைகள் உடைந்து விழும். உங்களை எதிர்ப்பவர்களின் மனம் தளரும். ஆன்மீக வழியில் நீங்கள் உயர்ந்த புனித அனுபவம் பெறுவீர்கள். அடுத்ததாக இவர்கள் கையிலிருந்த நிகழ்வுகள் மாறும். அவர்கள் எதையும் செய்வதில் நேர்மையான தாக்கம் இருக்கும். நண்பர்கள், குடும்பம், தொழிலாளர்கள் எல்லோரும் அவர்களை தலைவர் என நினைக்கும் நிலை வரும். மேசம் என்ற பெயர் வந்தாலே செயலில் சுடரும் தீப்பொறி.
அடுத்த 100 நாட்களில் மேசராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் நினைவாக இருக்கும் மாபெரும் அதிர்ஷ்டம் கிடைக்கும். திடீர் சந்திப்புகள், அற்புத வாய்ப்புகள், புகழ் உயர்வு மற்றும் சமூக செல்வாக்கும் அனைத்தும் சேரும். வாழ்க்கை திசை மாறும் நேரம் இதுவே. ஏனென்றால் மேசராசி என்பது வெற்றி, வீரியம், வலிமை, வாய்ப்பின் பெயர். நீங்கள் நம்பிக்கை வைத்து முன்னேறினால் பிரபஞ்சமே உங்களுக்கு வழி அமைக்கும். எதையும் தொடங்கும் போது உங்களிடம் ஒரு ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றல் தான் மேசத்தின் தீ. அது மட்டுமில்லாமல் மேச ராசிக்காரர்களின் உள்ளத்தில் ஒரு அசாதாரண சீவசக்தி உள்ளது. அவர்களுடைய எண்ணம் நேர்மையானது என்றால் உலகமே அதை நிஜமாக்கிவிடும். அவர்கள் நினைத்தது நடந்தே தீரும். இது சாதாரண சக்தி இல்லை, இது செவ்வாயின் அருள் தீ. அந்த தீ சோர்வை எரித்து உற்சாகம் கொடுக்கும். சிரமங்கள் வந்தால் கூட அவர்கள் பின்னோக்கி போவதில்லை. இது என்ன சோதனை இல்லை, இது எனது வெற்றி பயணத்தின் சிக்னல் என நினைத்து முன்னேறுவார்கள். மேசராசிக்காரர்களின் காதல் நேர்மையானது, தீவிரமானது. ஆனால் சோதனைகள் நடந்தது. சில சமயம் அவர்கள் அதிக உணர்ச்சி கொண்டவர்களாக இருப்பதால் மனம் உடைந்து போகலாம். ஆனால் அதே நேரத்தில் பிரபஞ்சம் அவர்களுக்கு உண்மையான பாசத்தை தரும், ஒருவரை கொண்டு வரும். 2025 முதல் 2026 வரை திருமண யோகம் மிக வலுவாக இருக்கும். சிம்மம், தனுசு, துலாம், மிதுனம் ராசிக்காருடன் சேர்க்கை அதிர்ஷ்டத்தை கூட்டும். அந்த இணைப்பு காதல் மட்டுமல்ல, வாழ்க்கையின் ராஜயோகமாகும். மேசராசிக்காரர்கள் எப்போது ஒரு மாற்றம் வரப்போகிறதோ அப்போது சின்ன சின்ன அறிகுறிகள் வந்துவிடும். சிலர் பறவை குரல்கள் கேட்பார்கள், சிலர் வானத்தில் தீவிரமான நட்சத்திரத்தை பார்ப்பார்கள், சிலர் கனவில் தங்கள் பழைய இடம் திரும்பி வருவதை பார்ப்பார்கள். இவையெல்லாம் வாழ்க்கை மாறும் பருவம். அதே போலதான் பிரபஞ்சத்தின் அழைப்பு. அதற்கு பிறகு அவர்கள் எதையும் தொடங்கினாலும் வேகம், வெற்றி, விருது அனைத்தும் சேர்ந்து வரும். அது மட்டுமில்லாமல் மேசராசிக்காரர்கள் பிறரிடம் நேராக பேசுவார்கள், சுருக்கமில்லாமல் உண்மையை சொல்லுவார்கள். இதுவே அவர்களை சிலரிடம் பயப்பட வைக்கும், சிலரிடம் மிகுந்த மரியாதை பெற வைக்கும். அவர்களிடம் நட்பாக இருந்தால் நேர்மை கற்றுக்கொள்ளலாம், எதிரியாக இருந்தால் அவர்களின் துணிச்சலை கண்டு வியக்கலாம். 2025 முதல் அவர்களின் சமூக வட்டம் பெருகும். புதிய உறவுகள், முக்கிய ஆதரவாளர்கள், புகழ்பெற்ற நபர்களின் தொடர்பு அனைத்தும் சேர்ந்து அவர்களின் பெயர்களை உயர்த்தும். குறிப்பாக இவர்கள் வரும் இடத்தில் சூரியன் எழுந்தது போல ஒரு ஒளி பரவுகிறது. அந்த ஒளி அவர்களை மட்டுமல்ல, அவர்களுடன் இருக்கும் அனைவரையும் உயர்த்தும். மேசம் ராசிக்காரர்கள் ஒரு வீட்டில் இருந்தால் அந்த வீடு நிம்மதியாக இருக்கும். அதே போல மேசம் ராசி ஜோதிடத்தின் முதல் ராசி. அது தொடக்கம் என்பதை குறிக்கிறது. வாழ்க்கையின் ஆரம்ப சக்தி, புதிய சிந்தனை, செயல்பாட்டின் ஆரம்பம். இந்த ராசிக்காரர்கள் உலகில் எதையும் முதலில் செய்து காட்ட விரும்புவார்கள். அவர்கள் பிறந்தது ஆட்சி செய்ய, வழிநடத்த மற்றும் உலகம் மாறும் சிந்தனைகளை விதைக்கத்தான். ஏனென்றால் மேச ராசிக்காரர் அசாதாரண தைரியசாலி. அவர்களுக்குள் ஒரு தீ, நான் முடியும் என்ற எரிமலை எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும். அவர்களின் ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு செயலும் ஒரு தீவிர ஆற்றலை கொண்டது. அவர்கள் சிந்தனைக்கு வேகம், செயலில் நம்பிக்கை, போராட்டத்தில் சிரிப்பு கொண்டவர்கள்.
குறிப்பாக மேச ராசிக்காரர்களின் காதல் ஒரு காற்றடிக்கும் தீயைப் போல, ஒரு முறை எரிந்தால் அதை அணைக்க முடியாது. அவர்கள் காதலிக்கும் போது முழு மனதுடன் முழு உயிருடன் காதலிப்பார்கள். அவர்களின் காதல் நிலை கட்டாயம் இல்லாமல் நிலைத்த வலிமை கொண்டது. அவர்களுக்கு காதல் என்பது ஒரு விளையாட்டு அல்ல, ஒரு யுத்தம். அவர்கள் அன்பை அடைய போராடுவார்கள், அதை காப்பாற்ற தியாகம் செய்வார்கள். அவர்கள் விரும்பும் நபருக்காக உலகையே மாற்றும் தைரியம் கொண்டவர்கள். ஆனால் மேசராசிக்காரர்கள் சற்றே உணர்ச்சி வசப்பட்டவர்களாக இருப்பதால் காதலில் சில நேரங்களில் கடும் தீவிரமும் சில நேரங்களில் அமைதி இல்லாமையும் ஏற்படும். அவர்கள் உடனே மன்னிப்பார்கள், ஆனால் மறக்க மாட்டார்கள். அவர்களின் இதயம் பெரியது. அதனால் அன்பு ஒருமுறை கிடைத்தால் வாழ்நாள் முழுவதும் உண்மையாக இருக்கும். மேசம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணை என்பது ஒரே சமயத்தில் நண்பனும் போராளியும். அவர்கள் துணையை தங்கள் பக்கத்தில் நிற்கும் வீரராக காண விரும்புவார்கள். அவர்களுக்கு காதல் உறவில் சுதந்திரமும் மரியாதையும் இரண்டும் சமமாக வேண்டும். அவர்கள் திருமணம் சாதாரண உறவு அல்ல, இரண்டு ஆன்மாக்கள் இணைந்து போராடி வெற்றி காணும் பயணம். அவர்கள் தங்கள் துணைவியிடம் நம்பிக்கை வைத்தால் உலகம் அவர்களுக்கு எதிராக இருந்தாலும் அஞ்சமாட்டார்கள். அவர்களின் உறவு தீயின் சுடராக. சில சமயம் சண்டைகள், சில சமயம் சிரிப்பு, ஆனால் முடிவில் ஆழமான பாசம் கொண்டவர்கள். சூரியன், செவ்வாய், குரு வலிமையுடன் இருக்கும் காலங்களில் அவர்களின் உறவு உறுதியான அடித்தளத்தை பெறும். அந்த நேரம் அவர்கள் குடும்பத்தின் உண்மையான தூணாக மாறுவார்கள். மேலும் மேச ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் அதிர்ஷ்டத்தின் தெய்வங்கள். அவர்கள் பிள்ளைகள் பிறந்த பிறகு வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அவர்கள் மன அமைதி, பொறுப்பு உணர்வு மற்றும் தங்களின் உண்மையான நோக்கை கண்டுபிடிப்பார்கள். சனி அல்லது குரு பிள்ளை பாவத்தில் சுபயோகம் கொடுத்தால் அவர்களின் பிள்ளைகள் புகழ் பெறும் ஆளுமைகளாக வளரும். பல மேசராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் வழியாக பெயர், புகழ், செல்வம் அல்லது குடும்ப பிணைப்பு வலிமை கிடைக்கும். அவர்கள் பிள்ளைகளை கடுமையாக வளர்த்தாலும் அதற்கு பின் இருக்கும் உண்மை அவர்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்ற அன்பு. அவர்களின் பிள்ளைகள் பெரும்பாலும் அவர்கள் கனவுகளை நிறைவேற்றுவார்கள். ஏனென்றால் மேசராசிக்காரர்கள் எந்த குடும்பத்திலும் முதன்மை ஆதார சக்தி. அவர்கள் குடும்பத்திற்கு உயிர் ஊட்டுபவர்கள். அவர்களின் செயல், தீர்மானம் மற்றும் உழைப்பு குடும்பத்தின் உயர்வுக்கான மூல சக்தியாக இருக்கும். அவர்கள் குடும்ப மரபில் ஒரு புதிய பாதை அமைப்பார்கள். அவர்கள் வாழ்க்கை பிற தலைமுறைகளுக்கு ஊக்கம் தரும் கதையாக மாறும். அவர்கள் பெற்ற செல்வம் அல்லது மதிப்பு நீண்ட காலம் நிலைக்கும். அவர்கள் பெயர் மரபில் மரியாதையாக நினைக்கப்படும். பலர் தங்கள் குடும்பத்தில் முதல் வெற்றி பெற்ற ஆளாக மாறுவார்கள். அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட முயற்சிகள் தலைமுறைகளாக வளர்ச்சியாக மாறும். மேசராசிக்காரர்கள் வெளியே ஆற்றல், தைரியம், செயல்பாடு கொண்டவர்கள் போல தோன்றினாலும் அவர்களின் உள்ளுக்குள் ஆன்மீக சக்தி உறங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் செயல் வழியாக ஆன்மீகம் அடையும் வகை ஆன்மாக்கள். அவர்களுக்கு தியானம் என்றால் அமைதியாக உட்கார்வது அல்ல. அவர்கள் செயல்படும் ஒவ்வொரு நொடியும் தியானமே. அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு சோதனையிலும் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்வார்கள். அவர்களின் உண்மையான ஆன்மீக உயர்வு அவர்களின் தீயை ஒளியாக மாற்றும் பொழுது நிகழும். அவர்களின் தங்கத்தின் கோபத்தை ஒழுங்காக கையாளத் தொடங்கியவுடன் அவர்கள் ஒரு முனிவர் போன்ற ஆற்றல் பெற்றவராக மாறுவார்கள். அவர்களுடைய ஆவி, தைரியம், நம்பிக்கை அவையெல்லாம் சேர்ந்து தெய்வீக ஆற்றல் கிடைக்கும்.
அதே போல சூரியன் உங்கள் ராசியிலிருந்து நல்ல பலன் அளிக்கிறார். ஆனால் புதனின் பெயர்ச்சி ஏழாவது வீட்டில் இருப்பதால் சில சவால்கள் எழலாம். உங்கள் தைரியமும் உற்சாகமும் உச்சத்தில் இருக்கும். புதிய தொடக்கங்களுக்கு ஏற்ற மாதம் இது. வேலைக்கு செல்லும் உங்களுக்கு மேல் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டு கிடைக்கும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு சூழல் சாதகமானது. வணிகர்களுக்கு வாடிக்கையாளரின் ஆதரவு அதிகரிக்கும். இருந்தாலும் புதனின் தாக்கத்தால் ஒப்பந்தங்களில் கவனமாக இருங்கள். இந்த மாதம் சற்று கடினமானது என்று கூறப்பட்டு வந்தாலும் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். 2025ஆம் ஆண்டு முதல் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். குறிப்பாக இந்த மாதங்கள் அல்லது இதுக்கு வரும் அடுத்த மாதங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காணப்படும். நிதி விஷயங்களில் ஸ்திரத்தன்மை காணப்படும். எதிர்பாராத பணம் வரலாம். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். முதலீடுகளில் தீவிரமாக சிந்தியுங்கள். ஆண்டு பலனின்படி 2025இல் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். உயில் சொத்தில் லாபங்கள் கிடைக்கும். துணைவர் உடனான உறவு இனிமையாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு புதிய சந்திப்புகள் ஏற்படும். காதலர்கள் ஓய்வெளியில் சென்றால் நல்லது. 2025இல் திருமண சுப நிகழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆனால் வயிற்று பிரச்சனைகளுக்கு கவனம். உடற்பயிற்சி செய்யுங்கள். தந்தையின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக மேசம் ராசிக்காரர்கள் பிறர் குடும்ப விஷயத்தில் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. அதே போல உங்களுடைய குடும்ப விஷயத்திலும் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்ப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியூரிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். வியாபாரம், பணம், புதிய தொழில் தொடர்பான கவலைகள் எல்லாமே தீரும் காலகட்டமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் அனைத்தும் நீங்கும். தொழிலில் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பாதிப்புகள், சிக்கல்கள் எல்லாம் நீங்கும். மனதில் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து தெளிவு பெறுவீர்கள். குடும்பத்தில் மனம் விட்டு பேசுவது நல்லது. வெளியில் நடக்கும் விஷயங்களுக்காக குடும்பத்தில் கடும் சொற்களை பயன்படுத்துவதை தவிர்ப்பதும் நல்லது. காதல் அமைப்பில் இருப்பவர்கள் இணக்கமாக செல்வதும் நல்லது. உங்கள் துணையுடன் நேரம் செலவழித்து பொறுமையாக அன்பாக பேசுவதும் நல்லது. இல்லை என்றால் தேவையில்லாமல் பிரச்சனைகள், சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. கடல் கடந்த பயணங்களை மேற்கொள்வீர்கள். அந்த பயணங்கள் மூலம் அனுகூலம் காணப்படும். கடல் கடந்த பயணத்திற்கான திட்டமிடுதல் மூலமாக நீண்ட நாள் சந்திக்காத நண்பர்களை சந்திக்கும் யோகம் உண்டாகும். கழுத்து, முதுகு, கை, கால் வலி ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சுபகாரியத்தில் சிறு சிறு தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேம்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். துர்க்கை வழிபாடு சந்தோஷத்தையும் மன அமைதிகளையும் ஏற்படுத்தும். அபிராமி அந்தாதியை படித்து வந்தால் பலவிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். அற்புதமான மாதமாகவே இது இருக்கும். குறிப்பாக வேலை தேடுபவர்களுக்கு இந்த மாதம் பல சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். நேர்காணல்களில் வெற்றி பெற்று விரும்பிய வேலையில் சேரும் வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மேலதிகாரிகளின் பாராட்டுகளும் கிடைக்கும். உங்களுக்கு திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். சுயதொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பாக அமையும். புதிய முதலீடுகள், தொழில் விரிவாக்கம் போன்ற முயற்சிகள் வெற்றி பெறும். கூட்டாளிகளுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி தொழில் வளர்ச்சி அடையும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். கணவன் மனைவி இடையிலான மனக்கசப்புகள் நீங்கி புரிதல் அதிகரிக்கும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். உடல் நலத்தில் முன்னேற்றம் காணப்படும். நீண்ட மாதங்களாக இருந்த பிரச்சனைகள் குணமாகும். ஆற்றல் உற்சாகம் அதிகரிக்கும். ஆனால் உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதம் முழுவதும் பேச்சில் நிதானம் அவசியம். யாரையும் புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். பணம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் ஆவணங்களை சரிபார்ப்பது, கவனமாக முடிவு செய்வதும் நல்லது. நற்பலன்களை அதிகரிக்கும். தடைகளை தவிர்க்கவும். செவ்வாய்க்கிழமை தோறும் அருகிலுள்ள முருகன் கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறந்த பலனையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் முக்கியமாக ஒரு சில கிரகங்கள் சாதகமான நிலையில் சஞ்சரித்தால் கூட மாத கோள்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் எதிர்பாராத செலவுகள் மற்றும் அலைச்சல்கள் ஏற்பட்டிருக்கும். சனி வக்கரம் பெற்று சஞ்சரிப்பது மேசராசிக்கு எதிர்பாராத யோகங்களை ஏற்படுத்தும். அடுத்தடுத்து நடக்கும் பேச்சுகளில் பல கிரகங்கள் ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கின்றன என்பதால் பெரிய பாதிப்புகளும் நஷ்டங்களும் ஏற்பாடு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வீட்டில் புதிய உறுப்பினர்களின் வருகை, குழந்தை பிறப்பு ஏற்படும். குழந்தைகளிடையே பரஸ்பர அன்பும் ஆதரவும் இருக்கும். குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டு. உங்கள் குழந்தைகள் வெளிநாட்டில் படிக்க விரும்பினால் அது நிறைவேறும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தைகளால் அதிகப்படியான செலவுகள் உண்டாகும். மேலும் உங்கள் திறமையால் வேலையில் வெற்றி பெறுவீர்கள். ஆனால் மறைமுக எதிரிகளிடம் கவனமாக இருங்கள். யாரையும் நம்பாமல் உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துவதும் நல்லது. உங்கள் தைரியம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவும் கிடைப்பதால் வணிகத்தில் சிறந்து விளங்குவீர்கள். மேலும் வேலையில் பதவி உயர்வும் கிடைக்கும். வெளிநாட்டு பயணத்திற்கான வாய்ப்புகளும் உருவாகும். இந்த காலகட்டத்தை வெளிநாட்டு முயற்சிகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். நிதிநிலை சீராக இருக்கும். வரவுக்கேற்ற செலவுகளும் இருக்கும். வீண் செலவுகளை தவிர்த்தால் கடன் வாங்காமல் தவிர்க்கும் சூழலை உருவாக்கலாம். வெளிநாட்டு பயணங்களுக்கு வலுவான வாய்ப்புகள் உள்ளன. வேலை அல்லது வணிகம் தொடர்பான பயணங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதாவது மேச ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை ஒரு யுத்தம் போல. ஆனால் அந்த யுத்தத்தின் முடிவில் அவர்கள் எப்போதும் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் பிறந்தது பின்பற்றுவதற்காக அல்ல, வழிநடத்துவதற்காக. அதனால் அவர்கள் எந்த துறையில் தலைமை பொறுப்பு, நிர்வாகம் அல்லது நிறுவனர் நிலையை அடையலாம். அவர்களின் ஆற்றல் தொடக்கம். அதனால் அவர்கள் புதிய தொழில்களை தொடங்குவதில் வல்லவர்கள். அவர்கள் முயற்சி செய்தால் அந்த முயற்சியே அவர்களை உயர்த்தும். அவர்கள் இயற்கையாகவே தொழில் முனைவோர், அதிகாரிகள், படை வீரர்கள், போலீஸ், விளையாட்டு வீரர்கள், தலைவர்கள், ஊடக நிபுணர்களாக விளங்குவார்கள். அவர்கள் உழைப்பில் தீவிரம் இருக்கும். ஒரு திட்டத்தில் மூழ்கினால் நாள் இரவாக வேறுபாடு இருக்காது. அவர்கள் குறிக்கோளை அடையாமல் விடமாட்டார்கள். அவர்களின் வெற்றி ஒழுங்கும் உழைப்பும் இணைந்த அற்புதம். ஏனென்றால் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ராஜயோகம் அவர்கள் தங்கள் தைரியத்தை உணரும் போது தானாக உருவாகும். செவ்வாய் கிரகம் இவர்களின் அதிபதி. அதாவது யுத்தம், ஆட்சி, செயல்பாடு மற்றும் வெற்றி அனைத்தையும் குறிக்கும் சக்தி. இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் ஆளுமை, அதிகாரம் அல்லது மக்களின் மரியாதை பெறுவார்கள். அவர்களுக்கு வெற்றி எளிதாக வராது. ஆனால் ஒருமுறை வந்தால் அதை யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாது.
சனி செவ்வாய் இணையும் காலம் சோதனை காலம் போல இருக்கும். ஆனால் அதே நேரம்தான் மாறும் பருவம். அந்த பின்பு அவர்களின் வாழ்க்கையில் அழியாத புகழும் நிலையான ஆட்சியும் ஏற்படும். அவர்களுக்கு ராஜயோகம் என்பது பதவியல்ல, அவர்களின் குணம். அவர்கள் எங்கே சென்றாலும் தலைமை தானாக வரும். ஏனென்றால் மேசம் ராசிக்காரர்களின் செல்வ பாதை ஏற்ற இறக்கங்களால் நிரம்பி இருக்கும். சில நேரங்களில் அவர்களுக்கு திடீர் நஷ்டம், தாமதம் அல்லது சோதனைகள் வரும். ஆனால் அவர்களின் உழைப்பால் அந்த சோதனைகள் புதிய வருமான வாய்ப்புகளாக மாறும். மேலும் இதையெல்லாம் தாண்டி சூரியன் மேசத்தில் உச்சத்தில் இருப்பதால் அவர்களின் குரல், சிந்தனை மற்றும் முகம் எல்லாம் ஒளியை வீசும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் அதிகாரம் பெற்ற பின் அதை பயன்படுத்துவது மிகவும் இயற்கை. சூரியன் வலிமை பெறும் காலங்களில் அவர்கள் பெயர், பதவி, புகழ் ஆகியவை மிக வேகமாக உயரும். அந்த நேரம் அவர்கள் வழிநடத்தும் ஒளி ஆக மாறுவார்கள். அவர்களின் சூரிய திசை அல்லது ஆண்ட திசைகள் தொடங்கும் போது அவர்கள் தங்கள் துறையில் தலைவராக மாறுவார்கள். செவ்வாய் இவர்களின் உயிர் சக்தி. அவர்களின் இரத்தத்தில் தைரியம் கலந்திருக்கிறது. செவ்வாய் பலம் பெறும் போது அவர்கள் இயல்பாகவே வெற்றிக்காக ஓடுவார்கள். அவர்கள் ஒரு இலக்கை வைத்தால் அதை அடையும் வரை விடமாட்டார்கள். செவ்வாய் திசையில் தொழில் வெற்றி, வீடு வாங்கும் யோகம் அல்லது வாழ்க்கையில் முக்கியமான திருப்பம் ஏற்படும். அந்த காலத்தில் அவர்கள் சாதனைக்கு பெயர் பெறுவார்கள். ஆனால் செவ்வாய் பலம் மிகுந்த போது கோபம் அதிகரிக்கக்கூடும். அந்த ஆற்றலை சுய கட்டுப்பாட்டில் வைத்தால் அது அதிர்ஷ்டத்தின் சாவியாக மாறும். மேலும் குரு இவர்களின் வாழ்க்கையில் தெய்வீக ஆதரவு கொடுப்பவன். குரு பலமாக இருக்கும் காலங்களில் அவர்கள் எடுத்த முடிவுகள் வெற்றியாகும். அந்த நேரம் அவர்களுக்கு நிதி வளம், தொழில் விரிவாக்கம் மற்றும் உயர்ந்த ஆதரவு கிடைக்கும். குரு அவர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கும் கிரகம். அது வரும்போது அவர்களின் முயற்சிகள் தெய்வ ஆசிர்வாதத்தால் மாறாத வெற்றியாகும். அவர்கள் தங்கள் ஆன்மீக நம்பிக்கையுடன் செயல்பட்டால் குரு அவர்களை வழிநடத்தி ராஜயோக நிலைக்கு கொண்டு செல்லும். மேலும் மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையை தாண்டி வருவார்கள். அவர்கள் ஒவ்வொரு தோல்விகளையும் வெற்றியாக்குவார்கள். அவர்கள் விழுந்தாலும் மீண்டும் எழும் வீரர்கள். அவர்களின் இதயத்தில் எப்போதும் ஒரு தீ எரிகிறது. அது நான் முடியும் என்ற நம்பிக்கையின் தீ. அந்த தீயே அவர்களை ராஜயோக நிலைக்கு அழைத்து செல்கிறது. அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்களின் ஆன்மா செயலின் வழியாக சுத்தமடையும் ஆன்மா. அவர்கள் தியானம், பிரார்த்தனை அல்லது அமைதியில் மட்டும் கடவுளை காண்பதில்லை. அவர்கள் செயல் மூலமே கடவுளை உணர்கிறார்கள். அவர்களுக்காக ஆன்மீகம் என்பது நான் என்ன செய்கிறேனோ அதிலே கடவுளின் ஒளி இருக்கிறது என்ற நம்பிக்கை. அவர்கள் பணி செய்கிறார்கள், ஆனால் அந்த பணி தியாகத்தின் வாசம் உடையது. அவர்கள் கடவுளை தங்கள் இதயத்திலும் தங்கள் செயலிலும் வைக்கும் மனிதர்கள். அவர்கள் யாரையும் அடிமையாக பின்பற்ற மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களின் ஆன்மா சுதந்திரத்தையே விரும்புகிறது. அவர்களின் ஆன்மா பாதை அக்னி யோகா. அது எரிந்து சுத்தமாவதற்கான பாதை. அந்த எரிவதில்தான் அவர்கள் தங்களை உண்மையாக காண்கிறார்கள். மேசராசிக்காரர்கள் கடந்த ஜென்மங்களில் பலருக்காக போராடியவர்கள். அவர்கள் கடமையிலும் தியாகத்திலும் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். அதனால் இந்த ஜென்மத்தில் அவர்கள் தலைமை மற்றும் அதிகாரம் பெறுவதற்கான புண்ணியம் பெற்றுள்ளனர். அவர்கள் பல ஜென்மங்களாக சத்தியம், தைரியம், கடமை ஆகிய மூன்றையும் கடவுளாக கொண்டவர்கள். அதனால் அவர்களுக்கு சவால்கள் வந்தாலும் அந்த சவால்கள் அவர்களின் பூர்வ புண்ணியத்தின் திறவுகோலாக மாறும். அவர்களுக்கு இயற்கையாகவே தெய்வ நம்பிக்கை இருக்கும். ஆனால் அவர்கள் அதை வெளியில் காட்ட மாட்டார்கள். அவர்கள் உள்ளார்ந்த தெய்வ உணர்வுடன் அமைதியாக செயல்படுவார்கள். குறிப்பாக மேச ராசிக்காரர்களின் கர்மம் சோதனைகளில் தைரியம் காப்பது. அவர்களின் வாழ்க்கையில் வரும் சிரமங்கள் அவர்களை தண்டிக்க அல்ல, அவர்களின் உள் சக்தியை வெளிப்படுத்த. அவர்கள் பல நேரங்களில் ஏன் நான் தான் என்று எண்ணலாம். ஆனால் அந்த சோதனைகள் அவர்களை உலகத்தை வழிநடத்தும் ஆன்மாவாக வடிவமைக்கிறது. அவர்களின் கர்மம் பயத்தை வெல்லுதல், கோபத்தை கட்டுப்படுத்துதல், தைரியத்தை பேணுதல். அவர்கள் இதை முடித்துவிட்டால் அவர்களின் வாழ்க்கை ஒளிபரப்பும் நிலையாக மாறும். அவர்கள் எத்தனை தோல்விகள் சந்தித்தாலும் அது ஒவ்வொரு முறையும் அவர்களின் கர்மத்தை கழுவுகிறது. அவர்களின் வெற்றி எப்போதும் தாமதமாக வரும். ஆனால் அது வந்தவுடன் நிலைத்திருக்கும். குறிப்பாக மேசராசிக்காரர்களின் உள்ளத்தில் ஒரு அறியாத சக்தி உறங்கி கிடக்கிறது. அது வெளிப்படும் போது அவர்கள் அசாயத்தை சாதிப்பவர்கள் ஆகிவிடுவார்கள். அவர்கள் தங்கள் மனதை கட்டுப்படுத்தி விட்டால் அவர்களின் எண்ணங்கள் உண்மையாக்கும் திறனை அடைவார்கள். அவர்களின் குரல், பார்வை, தீர்மானம் மூன்றுமே ஒரு விதமான மாய சக்தி கொண்டவை. அவர்கள் ஒருவரை ஊக்குவித்தால் அந்த நபர் உண்மையிலேயே மாறுவார். அவர்களிடம் மாற்றம் உண்டாக்கும் காந்த சக்தி உண்டு. அவர்கள் எங்கே சென்றாலும் அலைமோதும் உற்சாகம், தீவிரம், உயிர் சக்தி பரவும். இதுதான் அவர்களின் உண்மையான மாயம். அவர்கள் வெளிச்சத்தை மட்டுமல்ல, உள்ளம் எரியச் செய்யும் ஒளி. ஏனென்றால் மேச ராசிக்காரர்கள் பிறந்தது யுத்தத்திற்காக அல்ல, மாற்றத்திற்காக. அவர்கள் உலகத்தை மாற்றுவதற்கு முன்னர் தங்களின் உள்ள உலகத்தை வெல்வார்கள். அவர்களின் இதயத்தில் தைரியத்தின் தீ எரிகிறது. அந்த தீயே அவர்களை ஒளியாக்குகிறது. மேலும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை வெற்றியால் முடிக்க மாட்டார்கள். அவர்கள் அதை அர்த்தத்தால் முடிவெடுப்பார்கள். அவர்களின் பெயர் காலம் கடந்தும் ஒலிக்கும். ஏனென்றால் அவர்கள் வாழ்ந்தது சாதாரண மனிதராக அல்ல, தெய்வத்தின் தீயாக. சரி, வாழ்க்கையை மாற்றும் ஜோதிட ரகசியங்கள் இன்னும் பல இருக்கின்றன. நம்ம சேனலை பின்தொடருங்கள். அதிர்ஷ்டம் உங்களோடு.